திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையம் முன்பு அஇஅதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பட்டியலின மாணவி மீது கொடூர தாக்குதல் நடத்திய பல்லாவரம் திமுக எம். எல். ஏ. மகன், மருமகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு Udumalai K. Radhakrishnan B Com M L A அவர்கள் தலைமையில் உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னிலை கரைப்புதூர் நடராஜ் எக்ஸ் எம் எல் ஏ, முன்னாள் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர், பல்லடம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர். வரவேற்புரை ஹக்கீம், உடுமலைப்பேட்டை நகர கழக செயலாளர். நன்றியுரை வக்கீல் மனோகரன், முன்னாள் திருப்பூர் மாவட்ட ஆவின் சேர்மன், மாநில எம். ஜி. ஆர். மன்ற துணை செயலாளர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காரத்தொழுவு சுரேஷ் என்கிற பொன் முத்துராமலிங்கம், மாநில இளைஞர் இளம் பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் we. Rangaraj X D C, கழக பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணி மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளை கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக.
திருப்பூர் மாவட்ட கேமராமேன் சாமிநாதனுடன் மாவட்ட செய்தியாளர் ஹென்ரிக்ஸ்.